ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்கள். இப்போ தான் என் வேலையெல்லாம் முடிஞ்சுங்க. இப்போ தான் குளிச்சுட்டு ரெடியானேன். இன்னும் நீ சாயந்தரம் பாப்பாவுக்கு ஏதாவது செய்யணும். இன்றைக்கி சுண்டைக்காய் சட்னி துவையல் தான் பண்ணலான்ட்டு இருக்கிறேங்க. அது வேணால் வீடியோ எடுத்து போடுறேன் ஒரு வீடியோ. அப்புறம் இந்த கலை சிஸ்டர் பொண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா குதிங்கால் வலிக்குதுங்களாம்மா. குதிங்காலுக்கு பார்த்திங்கன்னா எருக்கில் இலை, எருக்க இலைம்பாங்க, பழுத்த இலை. அந்த இலையை வந்து ஓடு வந்து அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விறகடுப்பு இருக்குது. அந்த விறகடுப்பில் அந்த கல்லை சூடு பண்ணுவாங்க. சூடு பண்ணி எடுத்து வச்சுட்டு அந்த பழுத்த இலைய போட்டுவிட்டு குதிங்கால் வந்து சூடு பொறுக்க வரைக்கும் அப்படியே அமுத்த சொல்லுவாங்க. சூடாச்சுன்னா எடுத்துருவோணும். இந்த மாதிரி பண்ணுனா வந்து குதிங்கால் வலிக்காதுங்க. இது வந்து 100% இந்த குதிங்கால் வலிக்கு நல்லா போகுங்க. வேறு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்தால் அது சரியாகாதுங்க. குதிங்கால் வலி அப்படிங்கும்போது கண்டிப்பாக அது ரெடி ஆயிருங்க. எங்கள் பாட்டி வந்து எனக்கு அந்த வைத்தியம் பண்ணியிருக்காங்க சின்ன வயசில். அது எனக்கு ஞாபகம் வருதுங்க. கலை சிஸ்டர், இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். நீங்கள் வந்து வெறுக்க இலை வந்து பழுத்த இலையை எடுத்துக்கங்க. எடுத்து அந்த இலையை வந்து ஓட்டை நம்ம வீட்டுக்கு போடும்ல அந்த ஓடு தானுங்க. அந்த ஓட்டை சூடு பண்ணி அடுப்பில், விறகு அடுப்பில் ஏதோ சூடு பண்ணி அந்த ஓட்டை கீழே எடுத்து வச்சு இலைய வச்சு கால் பொறுக்க வரைக்கும் அப்படியே மெதுவாக வச்சு எடுத்துருங்க. ஒரு தொடர்ந்து ஒரு 3 நாள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கி, குதிங்கால் வலிக்காதுங்க. இது வந்து ஒரு பாட்டி வைத்தியம் மாதிரி அந்த காலத்தில் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சுகரு, ப்ரெஷரு எல்லாமே இருக்குது. உடம்பு கை கால் வலி, கால் வலி எல்லாமே இருக்குதுன்னு சொல்கிறாங்க. என்னென்னா அவங்க வந்து நல்லா இருக்கும்போது எதையுமே எடுத்துக்க மாட்டாங்க. அதான் சொல்லுவாங்களே, கண்ணு தெரியும் போது சூரிய நமஸ்காரம் பண்ண மாட்டாங்க. கண்ணு தெரிகிறப்ப, தெரியாதப்ப தான் சூரிய நமஸ்காரம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும்போதே எல்லா கீரை வகையும் எல்லாமே எடுத்துட்டா நம்ம வந்து உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. சுகர் ப்ரெஷர் வராது. சுகர் வந்தால் கீரை சேர்த்துவாங்க, வாக்கிங் போவாங்க. ப்ரெஷர் வந்தால் கீரை சேர்த்துவாங்க, வாக்கிங் போவாங்க. இப்படி இருக்கிறாங்க. முதல்ல வாரத்தில் ஒரு 3 நாள் 4 நாள் கீரை சாப்பிட்டா என்ன ஆகி போயிருங்க. அப்புறம் சில பேர் இந்த 5 ரூபாய்க்கோசரம் பேரம் பேசிக்கிட்டு அப்படியே நாளை ஓட்டிடுவாங்க. இப்போ கறியெல்லாம் மட்டன்லாம் பார்த்தீங்கன்னா 800, 950, 1000, ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு விலை விற்கிது. மெட்ராஸெல்லாம் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு விற்கி. கறி வந்து ஒரு கிலோ 1000 ரூபாய்க்கு எடுப்பாங்களாமா. இந்த கீரை ஒரு 5 ரூபா, அந்த ஒரு சரி ஒரு 10 ரூபா கிடைக்குதுன்னு வைங்க. ஒரு 5 ரூபா கொடுக்கறதுனால என்ன ஆகி போயிருங்க. இப்போ ஒரு வியாபாரம் பண்ணுறோன்னா அவங்களுக்கு வந்து லாபம் வேணும். பெட்ரோலு பெட்ரோல் அடிக்கணும், அதுக்கு செலவு இருக்குது. அப்புறம் அவங்க வந்து ஒவ்வொரு நாளைக்கு பார்த்திங்கன்னா எல்லாமே சீக்கிரம் சேல்ஸ் ஆயிரும். ஒவ்வொரு நாளைக்கு சேல்ஸ் ஆகாது. உள்ள ஊர் பூரா சுற்ற வேண்டியதாக இருக்குது. பார்த்திங்கன்னா நான் எப்போ வியாழக்கிழமை கீரை எடுத்துங்க, நைட்டு விற்கவே முடியல. வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா எத்தனை ஊர் சுற்றினேன். கீரையுடைய லாபமே பெட்ரோலுக்கு சரியாக போச்சு. அந்த அளவுக்கு நான் சுற்றி இருக்கிறேன். ஊர் ஊராக சுற்றி என்னங்க பெட்ரோலுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 300 ரூபாய்க்கு பெட்ரோல் அடிக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி வந்து இந்த சிறு குறு தொழிலாளி வந்து அந்த வண்டியில் வச்சு விற்கும் போது அவங்க வண்டி ஓட்டுவாங்க, அங்கேயே ஒரு வீதிக்கு வீதிக்கு நிறுத்துவாங்க. அதுலேயே பெட்ரோல் மைலேஜ் கிடைக்காது. அவங்களாம் நார்மலாக ஓட்டுறவங்க விட அந்த மாதிரி இருக்கிறவங்கிட்ட வண்டி வந்து மைலேஜ் கிடைக்காது. மீறி மீறி போனால் ஒரு 40க்குள்ளே தான் கிடைக்கும். அதை வச்சுட்டு அவங்க எல்லா பக்கம் வீடு வீடாக போகிறாங்க. அப்புறம் சில பேர் என்னென்னா கீரை எடுத்துகிட்டு காசு எடுத்துகிட்டு வரக்கு உள்ளே போய் தொலாவிட்டு இருக்காங்க. அதே பார்த்தீங்கன்னா 1/4 மணி நேரம் பண்ணிக்கிறாங்க. சில பேர் நம்ம கொஞ்சம் தூரம் போயிடுவோம், நம்ம மைக்கி போட்டிருப்போம், ஒரு சத்தம் கேட்டால் வெளியே வரக்கு என்ன ஆகி போயிருங்க, வரமாட்டாங்க. அப்புறம் கொஞ்சம் தூரம் போன கடைசியில் கூப்பிடுவாங்க, சத்தம் போட்டு கூப்பிடுவாங்க. அப்படியும் இருக்காங்க. நம்ம எல்லா வீட்லேயும் 1/4 மணி நேரம் 1/4 மணி நேரம் நின்னோம்னா பார்த்தீங்கன்னா அதே வந்து ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆயிரும். அப்புறம் கீரையே விற்க முடியாது. இப்படி போயிட்டுருக்குங்க. தயவு செஞ்சு எல்லாமே உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும்போதே கீரையை வாங்கி சமைச்சு சாப்பிடுங்க. ஒவ்வொரு கீரையில் ஒவ்வொரு மருத்துவ குணம் இருக்குங்க. சுக்குடி கீரை பார்த்தீங்கன்னா அவ்வளவு இதாக இருக்குங்க. சுக்குடி கீரை பார்த்தீங்கன்னா சட்னி பண்ணி சாப்பிடலாம், பொரியலாக சாப்பிட்லாங்க. அவ்வளவு நல்லா இருக்குது. சுக்குடி கீரைனா உண்மையில் ஒரு நம்ம குடலுக்கு ரொம்ப ஒரு வரப்பிரசாதம் மாதிரி நம்ம சுக்குடி கீரை அந்த அளவுக்கு நல்லதுங்க. அல்சர், குடல் புண்ணு எப்பேற்பட்ட புண்ணு இருந்தாலும் சரியாயிருங்க. ரெண்டாவது சிறுகீரை பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு உடம்பு பார்த்திங்கன்னா சூடாக இருக்குது. அவங்களுக்கு சிறுகீரை வந்து நம்ம பொரியலும் பண்ணாலும் நல்லாயிருக்கு, இல்லை கடைஞ்சி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கு, பருப்புலேயும் போடலாங்க சிறுகீரை. அப்புறம் செங்கீரை பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. ஹீமோகுளோபின் அதிகமாக ரத்தம் ஊறுங்க. அந்த சிவப்பு கலர் வந்தாவே ஹீமோகுளோபின் இதுக்கு தான் அந்த சிவப்பு கலர் வருங்க. அது நல்ல கீரை தாங்க. பாலக்கீரை பார்த்திங்கன்னா நம்ம உடம்பு கால் வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. பாலக்கீரை ப்ரெஷர் சுகருக்கு எல்லாமே நல்லது. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா கீரை எல்லாமே நார்ச்சத்து அதிகமாக இருக்குங்க. நீங்கள் கீரை வந்து அதிகமாக எடுத்து செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. என்ன நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு வாரத்தில் ஒரு 3 நாள் ஒரு அளவுக்கு ஒரு 2 கரண்டி அளவுக்கு கீரை சாப்பிட்டா போதுங்க. நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது, நோய் இல்லாமல் நம்ம வாழலாங்க. அதை விட்டு போட்டு நம்ம 5 ரூபாயான்னுட்டு அந்த 5 ரூபாயை ஆஸ்பத்திரிக்கே போனீங்கன்னா லட்சக்கணக்கால செலவாகுதுங்க.
நம்ம அங்கே எவ்வளவு செலவானாலும் நாம் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. கீரையை வாங்கி சாப்பிடுங்க. காலையில் எந்திரிச்சு அதிகாலையில் ஒரு 5 மணிக்கு எந்திரிச்சு வாக்கிங் போங்க, ரொம்ப நல்லது. சுகர் ப்ரெஷர் இருக்கிறவங்களுக்கு வாக்கிங் போனீங்கன்னா ரொம்ப நல்லது. தண்ணி வந்து அதிகமாக குடிங்க. வெய்ய காலத்துக்குலாம் வந்து தண்ணி அதிகமாக குடிக்கணுங்க. சில பேர் தண்ணியே குடிக்க மாட்டாங்க. அவங்களுக்காக நான் சொல்கிறேங்க. தண்ணி வந்து நம்ம உடம்பு வந்து 75% நீர் நிரம்பிப்பட்டது. அதனால் தண்ணி ரொம்ப அதிகமாக குடிங்க. அப்புறம் சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா நேரத்துக்கு நேரம் சாப்பிடுங்க. நீங்கள் என்னைய சொல்லாதீங்க, நான் வந்து வியாபாரம் பண்ணுறதுனால ஒரு டைம் சாப்பிட்ரு ஒரு டைம் என்னால் முடியாது வியாபாரம். நீங்கள் வேலைக்கு போகிறீங்க இல்லை வீட்டில் இருக்கிறீங்களா? அப்புறம் இந்த லேடிஸ்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் சாப்பிடவே மாட்டாங்க. 12 மணி 1 மணிக்கு சாப்பிடுவாங்க. நான் நிறையா பக்கம் கேன் போட போவேன், கீரைக்கு போனால் அப்போ தான் சாப்பிடுவாங்க. என்னங்க மத்தியானம் சாப்பாடுன்னா இல்லைங்க காலையில் சாப்பாடும்பாங்க. அந்த மாதிரிலாம் இருக்காதீங்க. காலையில் 8 மணிக்கு சாப்பிட்டு அப்புறம் எல்லா வேலையும் செய்யுங்க. அப்புறம் இப்படியே சாப்பிடாத இருந்தீங்கன்னா கடைசியில் உங்களுக்கு தான் வந்து தொந்தரவு வருங்க. கண்டிப்பாக காலையில் வந்து எல்லாமே சாப்பிடுங்க. அவங்க உண்மையில் பெண்கள் வந்து ரொம்ப போற்றப்படுங்க. அவங்களுக்கு வேலை இருந்துகிட்டே இருக்குது, ஏதோ ஒரு வேலை செஞ்சிகிட்டே இருப்பாங்க. அவங்களும் பாவம். நம்ம வந்து ஆண்கள் நம்ம வந்து ஒவ்வொரு வேலையும் அவங்களுக்கு வந்து நம்ம சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும். அவங்களுமே தனியாக செஞ்சு கஷ்டப்படுறாங்க. நம்மளால் முடிஞ்சது ஒவ்வொரு வேலையும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அவங்களும் பாவம் எந்திரிச்சா பிடிச்சி சாப்பாடு செய்கிறாங்க, அப்புறம் மறுபடியும் துவைக்கிறாங்க, பிள்ளைகளை ரெடி பண்ணுறாங்க, மறுபடியும் சாயந்தரம் இது பண்ணுறாங்க, துணி மடித்து வைக்கிறாங்க, வீடு கூட்டுறாங்க, வலிக்கிறாங்க. எத்தனை வேலை அவங்களுக்கு. அதையெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டப்படுவேங்க. அதனால் எங்கள் வீட்டில் என்னால் முடிஞ்ச வேலையை நான் செஞ்சு கொடுப்பேன். நாம் அதையெல்லாம் பார்க்க மாட்டேன். அவங்க தான் செய்யிட்டு நான் என்றைக்குமே பார்க்க மாட்டேன். அவங்களுக்கு என்னால் முடிஞ்ச வேலை, எனக்கு நான் வேலை ஃப்ரீயாக இருந்தேன்னா நான் கண்டிப்பாக அவங்களுக்கு நான் வேலை செஞ்சு கொடுப்பேங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா அவங்களும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டுங்க. நம்மளால் முடிஞ்ச வேலையை நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.